சுந்தரவல்லிக்கு வேறு ஆப்ஷனே கிடையாது. நந்தினி கிட்ட இப்போ மன்னிப்பும் கேட்டாகணும். அதே மாதிரி என் பிள்ளையோட உயிர், இந்த குடும்பத்தையே நீ காப்பாற்றிருக்க, நான் உனக்கு நன்றி கடன் பட்டிருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்லி சுந்தரவல்லி இப்படி பேசுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு யாருமே எதிர்பார்க்கவே இல்லை. ஏன்னா இந்த அர்ச்சனா மேலே அவ்வளோ நம்பிக்கை வச்சுருந்தாங்க. ஆனால் அர்ச்சனா பேசினாங்க பாருங்க, கேள்வி ஆயா அப்படி இப்படின்ற மாதிரி சொல்லி. அப்போ தான் இந்த சுந்தரவல்லிக்கு நல்லா தெளிவாக புரிய வந்திருக்கும் யார் நல்லவங்க யார் கெட்டவங்க அப்படின்ற மாதிரி சொல்லி. கடைசியில் அர்ச்சனாவை இங்கேருந்து அடிச்சும் விரட்டிடுறாங்க. அடுத்ததான் வந்து பார்த்தீங்கன்னா நந்தினி என்னை மன்னிச்சிரு நந்தினி, நான் வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய தப்பு பண்ணிட்டேன். நீ எப்போவுமே இந்த குடும்பத்துக்கு நல்லது தான் செஞ்சுக்கிட்டு இருக்க. உன்னை ஆரம்பத்தில் சூர்யா வந்து பார்த்தீங்கன்னா கல்யாணம் பண்ணி கூட்டிகிட்டு வந்தப்போ எனக்கு பிடிக்காம போயிடுச்சு. அதனாலேயோ என்னவோ உன் மேலே வந்து பார்த்தீங்கன்னா நான் தப்பாகவே நினச்சிக்கிட்டு இருந்தேன் அப்படி இப்படின்ற மாதிரி சொல்லி சுந்தரவல்லி வந்து பார்த்தீங்கன்னா கையெடுத்து கும்பிட ஆரம்பிச்சாங்க. அம்மா நீங்கள் எதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா கையெடுத்து கும்பிட்றீங்க? நீங்கள் எந்த தப்பும் பண்ணல, நான் தான் தப்பு பண்ணிட்டேன். நீங்கள் முதல்ல என்ன இந்த வீட்டை விட்டு போக சொன்னீங்க, அப்போவே நான் போயிருக்கணும் அப்படி இப்படின்ற மாதிரி முட்டாள்தனமாக நந்தினி பேசிக்கிட்டு இருக்காங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.